மறக்கவே கூடாது. அபிஷேகம் எங்கிருந்து கிடைக்கும்? வார்த்தையிலிருந்து தான் கிடைக்கும். சுகம் எங்கிருந்து கிடைக்கும்? வார்த்தையிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும், இல்லையா? இந்த உலகத்தின் அத்தனை நன்மைகள் எங்கிருந்து கிடைக்கும்? வார்த்தையிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கிருந்து கிடைக்காது. இப்ப அடுத்து மூன்றாவது, இது பயமுறுத்தக்கூடிய வசனம். யோவான் 12:48. சீக்கிரம் எடுங்க. யோவான் 12:48. என்னை புறக்கணித்து, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். People reject Jesus. Not necessarily saying no to Christianity. அதாவது நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன்னு சொல்றதுனால மட்டும் இல்லை, இல்லையா? எப்படி கடவுளை புறக்கணிக்கிறாங்கன்றது அவரே சொல்றார். என்னை புறக்கணித்து, வாசிங்க, அதான் பாயிண்ட். யாரு கடவுளை புறக்கணிக்கிறவங்க? நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். கவனிச்சுங்களா அந்த வார்த்தையை? நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். பைபிள் சொல்றதை ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க சொல்றதான் கரெக்ட்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? எவ்வளவு இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லுவேன், எவ்வளவு பெரிய பாவம். பைபிள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ஒருத்தர் எப்படி சொல்ல முடியும்? எப்படிங்க சொல்ல முடியும்? அப்படி சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்றாங்கல்ல. இங்க பாருங்க, இப்ப அழகா இருக்கும் வசனம், நல்லா கவனிங்க. நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல், ஐயா வாசிங்க, யாரெல்லாம் என்னை புறக்கணிக்கிறாங்களோ, என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தீர்ப்பளிக்கிற ஒன்றுஉண்டு. இறுதி நாள்ல அவங்களுக்கெல்லாம் தீர்ப்பு ஒருத்தர் கொடுப்பார். யாரு? வாசிங்க ஐயா. என் வார்த்தையே அது. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. தீர்ப்பளிக்கிறது யாரு? வார்த்தை தான் தீர்ப்பளிக்கும்.